ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மக்களாகிய நீங்கள் வீட்டினுடைய தலைவாசலை பற்றி கேட்ட அத்துணை கேள்விகளுக்குமான பதிலாக இந்த பதிவானது இருக்க இருக்கிறது. முதல் கேள்வி அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, தலைவாசலை எப்பொழுது பூஜை செய்ய வேண்டும், எவ்வாறு பூஜை செய்யலாம்? பொதுவாக தலைவாசல் என்பது மகாலட்சுமியினுடைய முழு அனுகிரகம் பொருந்திய ஒன்று. இதனை வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு இந்த சூரிய உதயமானது வந்ததற்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்வது அற்புதமான பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய பலனாகும். தனவசியம் வேண்டும் என்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் 6லிருந்து 7 மணிக்குள் வாசனாதி திரவியங்கள் எல்லாம் மஞ்சள் குங்குமத்தை தலைவாசலினுடைய அடிப்படையில் இட்டு இரண்டு புறமும் மாடக்குழி இருக்கின்ற பட்சத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். அதே சமயத்தில் தரையில் விளக்கேற்றாமல் இந்த வழிபாடை நீங்கள் செய்வது அவசியமாகும். தலைவாசல் மேல் கண்ணாடி அமைக்கலாமா? பொதுவாக அதிகப்படியான திருஷ்டி தோஷம் உள்ளவர்கள் தலைவாசலின் மேல் நிலை கண்ணாடி அமைப்பது நன்று. ஆனால் இந்த தலைவாசலின் மேல் கஜலட்சுமியினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த கண்ணாடி என்பது அவசியமற்றதாகும். காரணம், கஜலட்சுமி முழுமையாக சூரியனுடைய அம்சத்திற்கு உட்பட்டவள் ஆகிறாள். இதனையே நாம் சூரிய பலகை என்று சொல்கிறோம். ஆகையினால் கஜலட்சுமியினுடைய குறியீடு தலைவாசலில் இருப்பவர்கள் கண்ணாடி அமைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவ்வாறு இல்லாதவர்கள் தாராளமாக ஒரு செவ்வக வடிவ கண்ணாடியை தலைவாசலின் முன் அமைப்பது எந்த விதமான தவறும் இல்லை. தலைவாசலின் மேல் எந்த தெய்வம் அமைக்கலாம்? பொதுவாக தலைவாசல் என்பது குலதெய்வம் விரும்பி வாசம் செய்யக்கூடிய இடம். இந்த தலைவாசல் என்பது ஜோதிட காரகத்துவப்படி ரிஷப ராசியை குறிக்கக்கூடிய இடமாகும். ஆகையினால் இந்த இடத்தில் மகாலட்சுமியினுடைய செல்வ குறியீடு சம்பந்தப்பட்ட நிலை இருப்பது சால சிறந்தது. அதன்படி இந்த தலைவாசலில் கஜலட்சுமியினுடைய உருவத்தை பதிக்கலாம். அதே போன்று தெய்வ திருமண கோலங்களை நாம சித்திரமாக வடித்து தலைவாசலில் இருப்பது அந்த வீட்டில் மேன்மையான குடும்ப வாழ்க்கையையும் தலைமுறை தலைமுறையாக வாழ்க்கையில எந்த விதமான பிரிவும் இல்லாத தலைமுறையை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இதன் மூலம் கிடைக்கும். தலைவாசலின் கீழ் விளக்கேற்றலாமா? பொதுவா தலைவாசல் கீழே படிகளில் விளக்கேற்றுவது என்பது ஒரு 3 காலகட்டத்தில் மட்டுமே, 3 மாத காலகட்டத்தில் மட்டுமே நம்ம பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம். இந்த மாத காலகட்டத்தில் நமக்கு சூரிய பகவான் பூமியை விட்டு அதிகம் விலகி இருப்பதினால் இந்த காலகட்டத்தில் நாம் அடிப்படைகளில் விளக்கேற்றுவது நன்று.
ஆனால் இந்த மாதம் அல்லாத காலகட்டத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் நாம் தலைவாசலினுடைய அடிப்பகுதியில் தரையில் தீபம் ஏற்றுவது கூடாது. தலைவாசலில் மாடம் இருக்கின்ற பட்சத்தில் அதில் விளக்கேற்றுவதுதான் சால சிறந்தது. தலைவாசலினுடைய அடி நிலைக்கட்டை பகுதியில் கோலம் போடலாமா? பொதுவாக தலைவாசலை அனைவரும் பூஜை செய்கின்ற பொழுது தலைவாசலினுடைய அடிப்பகுதியினுடைய அந்த மரத்தினுடைய தன்மையில் கோடுகள் எக்காரணத்தை முன்னிட்டும் கிழிக்கக்கூடாது. நிறைய நபர்கள் இழைக்கோலம் போடுகின்ற பெயரில் தலைவாசலினுடைய அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னா கோலம் போடுகிறார்கள். இதை தவிர்த்து விடுவது நன்று. தலைவாசலுக்கு முன்பகுதியில் தாராளமாக நீங்கள் இழைக்கோலம் போடுவதில் எந்த தவறும் இல்லை. அதனால தலைவாசலோடு இணைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் எக்காரணத்தை முன்னிட்டும் கோடுகளோ இழைக்கோலமோ போடுவதை தவிர்த்தல் நன்று. இவ்வாறு செய்தால் கட்டாயமாக அந்த வீட்டில் கடன் சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தலைவாசலில் மாவிலை தோரணம் எத்தனை எண்ணிக்கையில் கட்டலாம்? பொதுவாக தலைவாசலில் மாவிலை தோரணம் என்பதை 16 எண்ணிக்கையில் கட்டுவார்கள். அதாவது 8 லட்சுமிகளுடைய இரு கரங்களை இணைக்கின்ற பொழுது 16 கரங்கள். ஆகையினால் 16 இலைகளை கொண்ட மாவிலை தோரணத்தை அமைப்பார்கள். அது மட்டும் இல்லை என்ற பட்சத்தில் 27, 54 இந்த எண்ணிக்கையில் மாவிலைகளை கோர்த்து நாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைவாசல் அமைக்கிறது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் கொத்து கொத்தாக மாவிலைகளை இணைத்து வைத்தும் தாராளமாக தலைவாசல்ல அமைக்கலாம். இந்த மாவிலையில் இருந்து வரக்கூடிய வாசனை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது. வீட்டில் அமங்கல வார்த்தைகள், அமங்கல பேச்சுகள், அதிக கெட்ட விஷயங்களை வீட்டுக்குள்ள வருவதை இந்த மாவிலை தடுத்து நிறுத்தும். தலைவாசலின் இரு பக்கமும் மாடம் அமைக்க வேண்டுமா? மாடத்தின் தாத்பரியம் என்ன? பொதுவாக வீட்டினுடைய முகப்பிற்கும் நம் முகத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. இதுல நீங்க மேலும் ஒரு விஷயத்தை கவனித்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் இரும் பெரும் தெய்வங்கள், அதாவது நவகிரகங்கள் இருப்பார்கள். இதுல சூரியரும் சந்திரரும் இருப்பதை நீங்க கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். இந்த சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்வார்கள். சூரியனை வலது மூலை என்றும் சந்திரனை இடது மூலை என்றும் சொல்வார்கள். நம் உடலிலேயே ஒளியை பார்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அவயங்கள் இந்த கண்கள். ஆகையினால் இந்த இரண்டு கண்களினுடைய வடிவாகத்தான் வீட்டில் இரண்டு மாடங்கள் வைக்கப்படுகிறது. ஆகையினால் எப்பொழுதும் தலைவாசலுக்கு இருபுறம் முக்கோண வடிவில் பரணி குறியீட்டில் மாடம் அமைத்து வழிபாடு செய்யும் பொழுது அது நம் குலதெய்வத்தின் வசியத்தை மிக அழகாக வழங்கக்கூடியது. அது மட்டும் அல்லாது பிதுர் தோஷத்திற்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் வீட்டில் தைராய்டு, சர்க்கரை வியாதி போன்ற தொந்தரவுகள் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் முதுகு தண்டுவட மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதோ இவர்களெல்லாம் வீட்டினுடைய தலைவாயிலில் 2 விளக்கு மாடங்கள் அமைத்து வழிபாடு செய்ய நன்மையாகும். தலைவாசலின் இருபுறமும் ஜன்னல் அமைக்க வேண்டுமா? பொதுவாக நம்மளுடைய பிரணவ வாஸ்துவின் அமைப்புப்படி தலைவாசலுக்கு இருபுறமும் கட்டாயமாக ஜன்னல் இருப்பது சூரியரையும் சந்திரரையும் வலுப்படுத்தக்கூடியதாகவே அறிவுறுத்தப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல சூரியன் வலது ஜன்னலையும் சந்திரன் என்பவர் இடது ஜன்னலையும் குறிக்கக்கூடிய கிரகம் ஆவார். தற்பொழுது நடைமுறை காலகட்டத்தில் உச்ச வாசல் என்ற வைப்பதன் மூலம் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டுமே நாம் ஜன்னல் வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னா, ஒரு பகுதி ஹாலாகவும் மறுபகுதி அறைகளாகவும் இப்பொழுது வீட்டினுடைய அமைப்பு 2 பார்ட்டாக தான் பிரிக்கப்படுது. ஆனால் முன்பொரு காலகட்டத்தில் மத்தியம பகுதியில் நமக்கு என்ன இருக்கும்னா வரவேற்பறை, அதாவது ஹால் இருக்கும். இந்த ஹாலிலிருந்து இரு பக்கமும் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா அறைகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நடைமுறையில் இருந்த வரையிலும் ஒரு வீட்டில் தலைவாசல் வைத்தாலே 2 மாடங்கள் 2 ஜன்னல்கள் வைப்பது அந்த காலகட்டத்தின் பாரம்பரியமாக இருந்தது. இது எல்லாம் தற்பொழுது பாரம்பரியம் மறந்ததினால் இந்த கலைகளும் மறந்து நாம் நோயாளியாகியது மட்டும்தான் மிச்சம். ஆகையினால் எப்பொழுதும் பிரணவ வாஸ்து முறை என்பது இதன் அடிப்படையிலேயே அறிவுறுத்தப்படுகிறது. ஆகையினால் மத்திம வாசல் என்பது மத்திமத்தில் நம்ம வரவேற்பறை திறந்து 2 பக்கவாட்டுகளிலும் அறைகள் இருக்கின்ற பட்சத்தில் இது சாத்தியமாகும். நார்மலா நம்ம வீடு கட்டுறோம், உச்ச வாசல் வைக்கிறோன்ற பட்சத்துல இது சாத்தியமற்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதனால் எல்லோருமே பாரம்பரிய நிலையை நோக்கி வந்தால் நம்மளுடைய ஆயுளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையுமே நம்மளால அதிகம் பெற முடியும். நிலை கதவு அமைக்க ஏதேனும் குறியீட்டு முறை உள்ளதா? பொதுவாக தலைவாசலினுடைய நிலை கதவில் எப்பொழுதுமே சில குறியீடுகளை நம் முன்னோர்கள் அமைத்து வழிபட்டு வந்தார்கள். அதுல தலைவாசலில் கண்ணாடி பதித்த தலைவாசலையும் நம் முன்னோர்கள் வழிபட்டு வந்தார்கள். யாழி என்று சொல்லக்கூடிய பாரம்பரியமிக்க சில குறியீட்டையும் அதில் அமைத்தார்கள். பிரணவ வாஸ்துவினுடைய அடிப்படையில் தலைவாசலில் நாம் அமைக்கக்கூடிய குறியீடுகள் அஷ்டமங்கல குறியீடுகள். இந்த அஷ்டமங்கலங்கள் என்று 8 வகையான பொருட்கள் உண்டு. இந்த அஷ்டமங்கல குறியீடுகளையே நாம் கதவில் 8 விதமான குறியீடுகளாக அமைத்து கொடுக்கின்றோம். இதன் மூலம் நம் வீட்டில் மகாலட்சுமியினுடைய வருகையை இந்த மங்கள பொருளின் மூலம் அட்ராக்ட் பண்ண முடியுன்றதுனால நம் வாஸ்து இவ்வாறு சொல்லிக் கொடுக்கின்றது. கண் திருஷ்டி கணபதி டைல்ஸை வீட்டின் முன் பதிப்பது சரியா? பொதுவாக இந்த கண் திருஷ்டி கணபதியினுடைய மறுபெயர் என்பது வீர கணபதி. இந்த வீர கணபதியினுடைய வடிவத்தை நாம் தலைவாசலில் பதிப்பதை காட்டிலும் நம் வீட்டினுடைய உயரத்திற்கு எந்த அளவிற்கு நம் வீடு ஹைட்டா இருக்கிறதோ அதுல உச்ச பகுதியில நம்ம வைக்கிறது தான் சால சிறந்தது. ஏன்னா எந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறதோ அந்த உயரத்தில் நாம் அந்த வீர கணபதியை வைக்கும் பொழுது அவருடைய திருப்பார்வை அனைத்து இடங்களிலும் படும்படியாக இருக்கின்ற பட்சத்தில் நம் வீட்டிற்கு எதிர்மறை சக்தி என்பது வராது.
சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காம்பவுண்ட் வச்சிருப்பாங்க, சிலர் வந்து தலைவாசலை ஒட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இதை காட்டிலும் வீட்டினுடைய அந்த உச்ச பகுதி, மேல்மட்ட பகுதியில எல்லா இடத்தையுமே தன் பார்வையால் பார்க்கக்கூடிய இடத்தில் அமைக்கிறது தான் நல்லது. கண் திருஷ்டி பொம்மை வீட்டில் வைக்கலாமா? பொதுவாக கண் திருஷ்டி பொம்மை என்பது பெரிய உருண்ட கண்களையும் விகாரமான பற்களை கொண்ட ஒரு உருவத் தோற்றமாக இருக்கும். எப்பொழுது விகாரமான உருவத் தோற்றம் வருகிறதோ அந்த விகாரமான தோற்றத்திற்கு மற்றவர்களுடைய எதிர்மறை பார்வையை உள்வாங்கக்கூடிய திறனுண்டு. ஆகையினால் கட்டாயமாக விகாரமான தோற்றமுள்ள இந்த கண்திருஷ்டி பொம்மைகளை நாம் அழகாக வீடு கட்டியிருக்கின்ற பட்சத்தில் நாம் அனைவரும் பார்க்கும் இடத்தில் வைக்கின்றோமே ஆயின் நாம் இந்த தீய வினைகளிலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும். தலைவாசலில் வெட்டிவேர் மாலை, நெற்கதிர் தோரணம் வைக்கலாமா? தலைவாசல் என்பதே முழுவதுமாக லக்ஷ்மி அம்சம் பொருந்தியதுன்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இதுல தாராளமா வெட்டி வேரும் நெற்கதிர் தோரணமும் இருப்பது மிக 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 செல்வ வசியத்தை கொடுக்கக்கூடியது. வீட்டுல வந்து அன்னபூரணியினுடைய அருள் கடாட்சத்தை இந்த வழிபாடு மேம்படுத்தும். யாருக்கெல்லாம் உறவினர்களுடைய வசியம் குறைகிறதோ அவர்கள் நெல்மணி தோரணத்தை வீட்டில் கட்ட கட்டாயம் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்ந்து வீட்டிற்கு விருந்து உண்ணக்கூடிய அளவிற்கு வருகை தருவதற்கான வாய்ப்பை இது அதிகப்படுத்தும். தலைவாசல் எந்த மரத்தில் செய்யலாம்? பொதுவாக தலைவாசல் என்பது என்னை பொறுத்த மட்டில் தேக்கு மரத்தில் செய்வது நன்று. முழுமையாக அடிப்படையோடு முழுமையாக தேக்கு மரத்தால் இருப்பது நல்ல பலனை நமக்கு தரும். சில நபர்கள் அடிப்படை தேக்கில் போடக்கூடாது, ஏன்னா தேக்கு என்றால் தேக்கிவிடும், தடுத்துவிடும் என்ற தவறான நடைமுறை பழமொழிகளை சொல்லி வருகிறார்கள். முழு தலைவாசலும் நமக்கு தேக்கு மரத்தால் இருப்பதுதான் நன்று. காரணம் என்றால் தலைவாசலும் நம் வாய்ப்பகுதியும் ஒன்று. இருக்கிற மரத்திலேயே முதன்மையான வலுவான மரம் என்று சொன்னால் அது வந்து தேக்கு மரம். நம்மளுடைய உறுப்புகளிலேயே மிக வலுவான உறுப்பு என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அது பல். ஸோ பல்லுக்கும் தலைவாசலுக்கும் வாய்க்கும் நிறைய தொடர்புண்டு. மனிதனுடைய தலைக்கும் உடலுக்கும் வீட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. வீட்டிற்கு தலைவாசல் என்றால் நம் மனித உடலில் அது வாயினுடைய மறுவடிவம். எப்படி வாய்ப்பகுதி நல்ல உணவுகளை எடுத்து செல்கிறதோ அது போல தலைவாசல் நல்ல மங்களகரமான விஷயத்தை தலைவாசல் எடுத்து வருகிறது. ஆகையினால் தாராளமாக ஒருவருடைய வீட்டினுடைய தலைவாசலினுடைய உறுதித்தன்மையை வைத்து அவருடைய ஆரோக்கியத்தையும் செல்வத்தினுடைய வளர்ச்சியையும் நம் கணக்கிட முடியும். தலைவாசல் ஆரோக்கியமற்று லேசாக கரையான் புற்று அல்லது உடைந்து தாழ்பால் பூட்ட முடியாமல் இருந்துச்சுன்னா அது வீட்டு தலைவனுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்கும், வீட்டுல செல்வ நிலையையும் அது தேக்கி வைக்காது, கடனாளியாக மாற்றிவிடும். தற்பொழுது தலைவாசல் சம்பந்தப்பட்ட அத்துணை குறிப்புகளிலும் நீங்கள் சந்தேகம் கேட்டதை உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன் நம்புறேன். இந்த வீடியோ பதிவுகள், இந்த கேள்விகள் முழு தனித்தனி வீடியோ பதிவுகளாகவும் வரும் காலகட்டத்தில் கொடுக்கப்பட இருக்கிறது. நீங்கள் அனைவருமே உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம உங்களுடைய சந்தேகத்தை பதிவு பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய கமெண்ட்டை எடுத்து ஈஸியாக ரீட் பண்ணுறதுக்கு மெயில் ஐடியோட வசதியாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுறவங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளால் ரீட் பண்ணுறதுன்றது சற்று கடினமான ஒரு விஷயம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.